உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப கால தசா எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
நம்ம கார்த்திகை நட்சத்திரக்கார மாதிரி தான் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய தசா தான் ஆரம்ப கால தசா. ஸோ இந்த சூரிய தசா உங்களுக்கு தெரியும், இது 4 பாதங்கள். ஸோ மொத்தம் 6 வருட காலத்தில் இது வந்து எப்படி அது குறைஞ்சுட்டே வருது அப்படிங்கிறது அது கணக்கு. ஸோ சூரிய தசை, அதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த சந்திர தசை ரெண்டுமே உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இது சிம்மத்துலேயும் வரும், கன்னிலேயும் வரும் இந்த நட்சத்திரம். ஸோ சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய மகாதசால கொஞ்சம் அது ஆண் குழந்தைங்களுக்கு இந்த மற்ற செவ்வாய் குருவெல்லாம் ஜாதகத்தினுடைய பார்வை சரியில்லைன்னா இந்த பாலாரிஷ்ட தோஷம் வரும். ஸோ தகப்பனுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வர வாய்ப்புகள் உண்டு. அண்ட் கன்னிராசிக்காரர்களுக்கும் அதே மாதிரி தான். இப்போ உத்திர நட்சத்திரக்கார சிம்ம ராசினா ராசிநாதனே சூரியன் இல்லையா? ஸோ அவங்களுக்கு ஏதாவது இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அஜீரண கோளாறுகள்னு சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கன்னிராசியில் இருக்கிற உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிதளவுக்கு எந்த பாதிப்புகளும் இருக்காது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.